PGTRB Mathematics வந்து பார்க்க போகிறோம். ஸோ மேக்ஸை பொறுத்த மட்டும் நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் எல்லாமே வந்து நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா சிலபஸை பார்க்கும்போது எல்லாமே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்குது. சரியான ப்ராக்டிஸ் இருக்குது அப்படின்னா ஈஸியாக மேக்ஸில் நீங்களுமே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் மேக்ஸ் டீச்சராக அப்பாயின்மெண்ட் ஆக முடியும். ஃபஸ்ட் யூனிட்டை பொறுத்த மட்டும் அல்ஜிப்ரா இருக்குது அப்படின்னா இந்த அல்ஜிப்ராவில் வந்து பார்த்திங்கன்னா சைக்கிளிக் குரூப்னா என்ன, அதே மாதிரி ஹோமோபிரிஷன்னா என்ன, இந்த மாதிரி டாப்பிக்லாம் இருக்கும்போது இந்த டாப்பிக்கை நீங்கள் நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ மேத்தமெட்டிக்ஸை பொறுத்த மட்டும் நான் சொல்ல வேண்டியது இல்லை, உங்களுக்கே எல்லாம் தெரியும். 15/3/2025 அன்னைய டேட்லேருந்து மேக்ஸுக்கான ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகும். இதுக்கப்புறமா வந்து சிலபஸ் வைஸ் யூனிட் வைஸ் வந்து டெஸ்ட் கொடுப்போம். அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். TRB நடத்தக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியும். நான் இன்னும் படிக்கவே ஸ்டார்ட் பண்ணல, நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறமா தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னா உங்களால் முடியும், இல்லாமல் முடியாமல் இருக்கும். ஓகேவா? அது வந்து உங்களோட கையில் மட்டும்தான் இருக்குது. சேம் டைம் இந்த வீடியோ தொகுப்பில் PGTRB Mathematics வந்து பார்க்க போகிறோம். ஸோ மேக்ஸை பொறுத்த மட்டும் நீங்கள் காலேஜு, யூஜி, பிஜி வந்து ஒரு ஸ்டடி மெத்தடு. ஓகே, நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். பட்டு போட்டித் தேர்வு, அதுவும் PGTRB எக்ஸாமை பொறுத்த மட்டும் அந்த சம் எல்லாமே நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? அதே மாதிரி PGTRB mathematics, physics, chemistry இந்த மூணு சப்ஜெக்ட்டுமே வந்து ஒரு கிரிட்டிக்கல் சப்ஜெக்ட்டு. ஏன்னா சரியான ப்ராக்டிஸ் இருந்தால் மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர மற்ற சப்ஜெக்ட் மாதிரி நம்ம படிச்சுட்டு ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியாது. ஓகே, அப்போது நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் நம்முடைய அகாடமி சார்பாக PGTRB mathematics new syllabus wise Tamil medium and English medium material plus test page எல்லாமே கான்டாக்ட் பண்ணுறோம். இந்த நியூ சிலபஸ் வைஸ் தான் நம்ம வந்து டெஸ்ட் பேஜ் அண்ட் மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம். நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் எல்லாமே வந்து நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா சிலபஸை பார்க்கும்போது எல்லாமே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்குது. சரியான ப்ராக்டிஸ் இருக்குது அப்படின்னா ஈஸியாக மேக்ஸில் நீங்களுமே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் மேக்ஸ் டீச்சராக அப்பாயின்மெண்ட் ஆக முடியும். அப்படி இல்லை, நான் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறமா தான் படிக்க ஸ்டார்ட் பண்ண போகிறேன், நான் அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா தான் படிக்க ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா அது வந்து உங்களோட கையில் மட்டும்தான் இருக்குது. ஏன்னா மேக்ஸை பொறுத்த மட்டும் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நீங்கள் யூஜி பிஜியில் வந்து படித்து தான் இங்கே வந்து கேட்க போகிறாங்க. அதே மாதிரி ஒரு சம்மை நீங்கள் காலேஜ் செம்மு டைமில் வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி ஈஸியாக வந்து அப்ரோச் கொடுத்துருவோம். பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 3 ஹவரில் 150 வினாக்கள் நம்ம வந்து அட்டன் பண்ண போகிறோம். அதுவும் மேஜர்லேருந்து மட்டுமே 110 வினாக்கள் கேட்க போகிறாங்க. அந்த 110 வினாக்களுமே வந்து ஈஸியாலாம் கேட்க மாட்டாங்க, ரொம்ப டஃப்பாக தான் கேட்பாங்க. ஒரு 10 வினாக்கள், ஒரு 20 வினாக்கள் வேணால் ஈஸியாக டக்குன்னு பார்த்த உடனே ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். மீதமுள்ள வினாக்கள் எல்லாமே வந்து நம்ம ஒரு ரஃப் ஒர்க்காக வந்து பண்ணி ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அப்படி பார்க்கும்போது நியூ சிலபஸில் வந்து ஃபஸ்ட் யூனிட் வந்து அல்ஜிப்ரா, செகண்ட் யூனிட் வந்து ரியல் அனலைசிஸ், தேர்ட் யூனிட்டை பொறுத்த மட்டும் டொபாலஜி, ஃபோர்த் யூனிட்டை பொறுத்த மட்டும் காம்ப்ளெக்ஸ் அனலைசிஸ், ஃபிஃப்த் யூனிட்டை பொறுத்த மட்டும் ஃபங்க்ஷனல் அனலைசிஸ், சிக்ஸ்த் யூனிட்டை பொறுத்த மட்டும் டிஃப்ரென்ஷியல் ஜாமெண்ட்ரி, ஏழாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷன். இதில் வந்து ரெண்டு சப்டாபிக் இருக்குது. என்ன அப்படின்னா ஆர்டினரி டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷன், அதே மாதிரி பார்ஷியல் டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷன், இந்த ரெண்டுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து எட்டாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் classical mechanics and numerical analysis, இதுலேயுமே வந்து ரெண்டு சப்டாபிக் இருக்குது. ஃபஸ்ட்டு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா கிளாசிக்கல் மெக்கானிக்ஸ், அதே மாதிரி செகண்ட் டாப்பிக்கை பொறுத்த மட்டும் நியூமரிக்கல் அனாலிசிஸ். அடுத்து ஒன்பதாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் ஆப்ரேஷன் ரிசார்ட்ஸ், அதே மாதிரி 10வது யூனிட்டை பொறுத்த மட்டும் ப்ராபபிலிட்டி தியரி. அப்போது இந்த டாபிக் எல்லாமே நீங்கள் படிச்சிருப்பீங்க. பட் ஒன்ஸ் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக இந்த டாபிக் எல்லாமே உங்களால் கவர் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி நான் யூஜியில் நல்லா படித்தேன், இந்த டாபிக் எல்லாமே எனக்கு ரிமெம்பர் ஆகுது, ஒன்ஸ் நான் ப்ராக்டிஸ் பண்ணுறேன் அப்படின்னா ஈஸியாக உங்களால் பாஸ் பண்ண முடியும். அதை விட்டுட்டு நான் யூஜியில் ஒரு ஆவரேஜான தான் படிப்பேன், பட் இருந்தாலுமே என்னால் ப்ராக்டிஸ் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற சமயத்தில் ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? அதே மாதிரி நீங்கள் காலேஜில் கேட்குற மாதிரி சம்மு கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் இருந்துச்சு அப்படின்னா தூக்கி தூர போட்டுருங்க. போட்டித் தேர்வு பொறுத்த மட்டும் ரொம்ப டஃப்பாக மட்டும்தான் இருக்கும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அடாப்ட் ஆகி படிக்கிங்க அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? அதே மாதிரி இப்போ ஃபஸ்ட் யூனிட்டை பொறுத்த மட்டும் அல்ஜிப்ரா இருக்குது அப்படின்னா இந்த அல்ஜிப்ராவில் வந்து பார்த்தீங்கன்னா சைக்கிளிக் குரூப்னா என்ன, அதே மாதிரி ஹோமோபிரிஷனாம்னா என்ன, இந்த மாதிரி டாப்பிக்லாம் இருக்கும்போது இந்த டாப்பிக்கை நீங்கள் நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ மேத்தமெட்டிக்ஸை பொறுத்த மட்டும் நான் சொல்ல வேண்டியது இல்லை, உங்களுக்கே எல்லாம் தெரியும். ஒரு சம் இருக்குது அப்படின்னா அந்த சம்முக்கான ஃபார்முலா எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் கரெக்டாக கொண்டு வந்தால் மட்டும்தான் ஆன்சர் வரும். ஒரு ஸ்டெப்பு மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா ஆன்சர் வந்து மிஸ் ஆயிரும். அதனால் திங்க் பண்ணி பாருங்கள். PGTRB mathematics நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா டெய்லியுமே வந்து ஒரு 10 10 சம்மை வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஓகேவா? அதே மாதிரி இப்போ ஒரு யூனிட்டை நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இப்போ ரெண்டாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் ரியல் அனலைசிஸ் இருக்குது. இந்த ரியல் அனலைசிஸை பொறுத்த மட்டும் ஒரு டாபிக் வந்து எலிமெண்ட்ரி செட் தியரி இருக்குது. இந்த டாப்பிக்ல இருந்து ஒரு 10 செம்மு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்த செம்மு வந்து நம்ம இப்படி பண்ணலாம், இதுக்கு அடுத்த செம்மு வந்து இப்படி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். அதே மாதிரி இப்போ நம்ம யூஜி, பிஜி, பிஎடு ஒன்று படித்து முடிச்சுட்டு ஒரு ஸ்கூலில் வேலை பார்ப்போம். அப்படி இல்லைன்னா வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்போம். அப்படியும் இல்லை அப்படின்னா ஒரு ப்ரைவேட் காலேஜில் வந்து கெஸ்ட் லெக்சராக வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருப்போம். அதுவும் இல்லை அப்படின்னா சம்மந்தமே இல்லாமல் நம்ம படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வந்து வேலை பார்த்துட்ருப்போம். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்கூல் சம் அதை சால்வ் பண்ணுற அளவுக்கு நமக்கு வந்து அப்டேட் இருக்கும். நீங்கள் காலேஜில் மேக்ஸ் ப்ரொபோசராக ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா மேக்ஸ் சம் எல்லாமே சால்வ் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு அப்டேட் இருக்கும். இதை எல்லாம் தாண்டி PG TRB pass பண்ணி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் +1 +2க்கு நம்ம ஒரு மேக்ஸ் டீச்சராக போகணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அப்டேட் ஆகணும். அப்படி அப்டேட் ஆகுறீங்க அப்படின்னா ஈஸியாக இந்த எக்ஸாம் பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? அதே மாதிரி நம்ம அகாடமி சார்பாக PG TRB mathematics Ramanujam page வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த ராமானுஜம் பேஜை பொறுத்த மட்டும் எல்லாமே மேஜர் குரூப்பில் வந்து மேஜர் சம்முக்கான வந்து அப்டேட் பண்ண போகிறோம். இந்த மேஜரில் ஒரு 10 கொஸ்டின் கொடுப்போம். இந்த 10 கொஸ்டினை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி உங்களுடைய பேப்பரை வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி இதில் டெஸ்ட் பேஜ் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ அல்ஜிப்ரா இருக்குது. ஃபஸ்ட் யூனிட்டை பொறுத்த மட்டும் அல்ஜிப்ரா இருக்குது. இந்த அல்ஜிப்ராவில் ஃபஸ்ட்டு ஒரு 3 டாபிக் வந்து கொடுப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் குரூப் எக்ஸாம்பிள்னா என்ன, சைக்கிளிக் குரூப்னா என்ன, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நார்மல் சப் குரூப்னா என்ன, இந்த மாதிரி ஃபினிட் அபிலியன் குரூப்னா என்ன, இந்த மாதிரி டாபிக் எல்லாமே ஒரு டெஸ்ட் வந்து கொடுப்போம். இந்த டாப்பிக்லேருந்து ஒரு 50 சம்மு கொடுப்போம். இந்த 50 சம்மை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி உங்களுடைய ஆன்சரை வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான எக்ஸ்பிளைன் வந்து எங்கள் சைடில் இருந்து நாங்கள் தருவோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? இது வந்து மேஜருக்கான டெஸ்ட்டு. இது வந்து எல்லா யூனிட்டுக்குமே வந்து கவர் ஆகும். ஒரு யூனிட்டில் ஒரு 10 டாபிக் இருக்குது அப்படின்னா 3 3 டாப்பிக்காக பிரித்து எல்லாமே வந்து டெஸ்ட்டு கான்டக்ட் பண்ணுவோம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ யூனிட்டில் டாபிக் டெஸ்ட்டு, அதே மாதிரி full test, unit full test, இது எல்லாமே நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இது போக தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து 6 to 12 வரைக்கும் தமிழ் புக்கு வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான டெஸ்ட் வந்து நடந்துகிட்ருக்கு. ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருமே தெரியும், அதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகேவா? அதே மாதிரி psychology and GK current affair அதுக்குமே வந்து டெஸ்ட்டு கான்டாக்ட் பண்ண போகிறோம். அதையுமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போது படிக்க வேண்டியது இங்கே ஏகப்பட்டது இருக்குது. நம்ம ப்ராப்பராக படிக்கும் அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். ஸோ திங்க் பண்ணி பாருங்கள், படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். மேக்ஸை பொறுத்த மட்டும் நீங்கள் எவ்வளவு தான் நல்லா அப்டேட்டாக இருந்தாலுமே போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் அந்த 3 ஹவரில் 150 வினாக்களை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுடைய வெற்றி வந்து தீர்மானிக்கப்படுது. அதே மாதிரி மேக்ஸில் இருந்து மட்டுமே 110 வினாக்கள் கேட்க போகிறாங்க. அந்த 110 வினாக்களில் நீங்கள் நல்லா படிச்சிருந்தாலுமே படிக்கல அப்படின்னா கூட ஆவரேஜாக வந்து நீங்கள் நல்லா படிக்கிங்க அப்படின்னா ஒரு 85 95 ப்ளஸ் வந்து நம்மளால் ஸ்கோர் பண்ண முடியும். நீங்கள் ஆவரேஜாக படிக்கிங்க அப்படின்னா ஒரு 45ஓ ஒரு 65ஓ வந்து ஸ்கோர் பண்ண முடியும். இது வந்து நார்மல். ஆனால் நீங்கள் நல்லா படிச்சிருக்கீங்க, சம்ம எல்லாமே நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கீங்க, ஃபார்முலா எல்லாமே எனக்கு நல்லா தெரியும், அதே மாதிரி சைக்காலஜி கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நல்லா படிச்சிருக்கேன் அப்படின்னா ஈஸியாக வந்து அப்பாயின்மெண்ட் ஆயிடலாம். பட்டு இப்போ இருந்தே படிக்கணும், அதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறமா படிக்கிங்க அப்படின்னா, ஏன்னா மேக்ஸிமம் வந்து நம்ம ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்போம், அப்படி இல்லைன்னா ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்போம், ஃபேமிலி சுச்சுவேஷன் காரணமாக வந்து நம்ம ஃபீல்டில் இல்லாமல், அதாவது டீச்சிங் ஃபீல்டில் இல்லாமல் வேற ஒரு ஃபீல்டில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருப்போம். அப்படி இருக்கும்போது நியூ சிலபஸை எடுத்து இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேவா? நம்முடைய அகாடமியில் இருக்கக்கூடிய மேக்ஸ் டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 15/3/2025 அன்னைய டேட்லேருந்து மேக்ஸுக்கான ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகும். இதுக்கப்புறமா வந்து சிலபஸ் வைஸ் யூனிட் வைஸ் வந்து டெஸ்ட் கொடுப்போம். அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் டெஸ்ட் பேஜ் மட்டும் ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா டெஸ்ட் மட்டும் அப்டேட் ஆகும். Material plus test page join பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். அதுக்கப்புறமா டெஸ்ட் வந்து கான்டக்ட் பண்ணுவோம். இது எல்லாத்தையுமே நீங்கள் ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ மேக்ஸை பொறுத்த மட்டும் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான், நீங்கள் சரியான முறையில் ப்ராக்டிஸ் பண்ணுனா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். அதை விட்டுட்டு நான் படிக்க மாட்டேன், ப்ராக்டிஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும், அதே மாதிரி முயற்சி பண்ணணும், சேம் டைம் பயிற்சி எடுக்கணும். இது ரெண்டுமே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக PGTRB எக்ஸாமில் பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக PGTRB Mathematics Ramanujam page வந்து பார்த்திங்கன்னா 15/3/2025 அன்னைய டேட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆல்ரெடி இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை நீங்கள் ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி புதுசாக நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்குமே இது வந்து பொருந்தும். டெஸ்ட் பேஜை பொறுத்த மட்டும் ஓவரால் எல்லா டெஸ்ட்டுமே வந்து பொருந்தும். மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் அப்படின்னா ஓவரால் எல்லா மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜுமே பொருந்தும். தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் உங்களுடைய ஓன் ப்ரிப்பரேஷன் டெஸ்ட் மட்டும் நாங்கள் காண்டக்ட் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து முக்கியமான அப்டேட்டு. ஸோ மேக்ஸ் டீச்சர்ஸ் எல்லாருமே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். சிலபஸை எடுத்து கையில் வச்சுக்கோங்க. சிலபஸில் என்ன என்ன யூனிட் இருக்குது, என்ன என்ன டாபிக் இருக்குது எல்லாமே ரியலைஸ் பண்ணுங்கள். ஸோ ஃபர்தராக வந்து தமிழ் மீடியம் அண்டு English மீடியம் ரெண்டுக்குமே வந்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து காண்டக்ட் பண்ணுறோம். வரக்கூடிய டெஸ்ட் பேஜுமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியம்னா தமிழ் வந்து அப்டேட் ஆகும், English மீடியம்னா English வந்து அப்டேட் ஆகும். அதை உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பை PGTRB Mathematics preparation பண்ணக்கூடிய ஸ்கூல் டீச்சர்ஸ், அதாவது ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸ், கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரவரியாக ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ், இவங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ தொகுப்பில் PGTRB Physics பற்றி பார்க்கலாம்.